Hello friends, இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி பற்றிய பொது அறிவு வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணர் அவதரித்த நாளை நாம் எந்த பெயரில் கொண்டாடுகிறோம்? விடை கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் குருவாக இருந்து கல்வியை கற்பித்தவர் யார்? விடை சாந்திபனி முனிவர். கிருஷ்ணர் இந்திரனுடன் போரிட்ட செய்தி எந்த வேதத்தில் காணப்படுகிறது? விடை ரிக்வேதம். கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவின் எத்தனையாவது அவதாரம்? விடை 9வது அவதாரம். ஆண்டாள் தனது திருப்பாவையில் தன்னை யாராக உருவகித்துக் கொள்கிறாள்? விடை ஆயர்குலப் பெண். எந்த நதிக்கரையில் மதுரா அமைந்துள்ளது? விடை யமுனை நதிக்கரை. ஒடிசாவின் புரி கோவிலில் ஜெகநாதராக அருள்பாவிப்பவர் யார்? விடை ஸ்ரீ கிருஷ்ணர். கிருஷ்ணர் என்கின்ற சொல்லுக்கு என்ன பொருள்? விடை கரிய நிறம் பொருந்தியவன். கிருஷ்ணரை பெற்றெடுத்த தாய் யார்? விடை தேவகி. சமஸ்கிருத மொழியில் பிருந்தா என்றால் என்ன பொருள்? விடை துளசி. ஆயர்களையும் பசுக்களையும் தொடர் மழையிலிருந்து காக்க கண்ணன் குடையாக பிடித்த மலை எது? விடை கோவர்த்தனகிரி மலை. கண்ணனையே கணவனாக எண்ணிய ஆண்டாள் யார் மூலம் அந்த கண்ணனை தெரிந்து கொண்டாள்? விடை பெரியாழ்வார். ஸ்ரீ கிருஷ்ணரின் வளர்ப்புத்தாய் யார்? விடை யசோதை. யமுனை நதியை தூய பெருநீர் யமுனை என்று ஆண்டாள் எதில் குறிப்பிடுகிறாள்?
விடை திருப்பாவை. ஆற்றங்கரையில் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு இருந்ததை பதிவு செய்த கிரேக்க வரலாற்று பயணி யார்? விடை மெகஸ்தனிஸ். ஸ்ரீ கிருஷ்ணர் ராதையின் தெய்வீக காதலை விவரித்த நூல் எது? விடை கீதகோவிந்தம். நதிக்கரையில் ஸ்ரீ கிருஷ்ணர் அடக்கி ஆட்கொண்ட பாம்பின் பெயர் என்ன? விடை காளிங்கன். துவாரகை என்பதற்கு சமஸ்கிருத மொழியில் என்ன பொருள்? பல நுழைவு வாயில்கள் கொண்ட நகரம். மகாபாரதத்தில் குறிப்பிடப்படும் துவாரகை அருகே உள்ள பாலைவனம் எது? விடை தார் பாலைவனம். கிருஷ்ணரை பற்றி குறிப்புகள் எவற்றில் காணப்படுகிறது? விடை இவை அனைத்தும். மாமன் கம்சனை அழித்த பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் உருவாக்கிய நகரம் எது? விடை துவாரகை. வாசுதேவர் தேவகிக்கு எத்தனையாவது மகனாக ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்தார்? விடை எட்டாவது மகனாக பிறந்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்தது பகவத்கீதை. உத்தவருக்கு உபதேசித்தது எது? விடை உத்தவகீதை. உத்தவகீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் எத்தனை ஆண்டுகள் வரை வாழ்ந்ததாக குறிப்பிடுகிறது? விடை 125 ஆண்டுகள். கிருஷ்ணரின் அவதார முடிவு யாரால் நிகழ்ந்தது? விடை வேடுவன். ராமன் கம்சனை வதம் செய்தபோது ஸ்ரீ கிருஷ்ணரின் வயது என்ன? விடை 7 வயது. கிருஷ்ணர் தமது அவதார முடிவு நெருங்கும் நேரத்தில் எந்த இடத்தில் இருந்தார்?
விடை பிரபாசப்பட்டினம். கிருஷ்ணர் இளம் வயதில் கோபியருடன் விளையாடியது எந்த நாடகமாக வட மாநிலங்களில் நடத்தப்படுகிறது? விடை ராசலீலா. கண்ணனின் லீலைகள் விளக்கும் குஜராத்தின் நாட்டிய வகை எது? விடை கர்பா. கிருஷ்ணருக்கு பிடித்த தின்பண்டங்கள் என்ன? விடை தகிகலா, தயிர், பால், வெண்ணெய், சீடை, முறுக்கு மற்றும் லட்டு. கண்ணனை பற்றி பேசும்போதெல்லாம் அவர் மீது அன்பு கொண்டு மூன்று பெண்கள் நினைவுக்கு வருவார்கள். யார்? விடை ராதை, ருக்மணி, சத்யபாமா. கிருஷ்ணரை கொல்ல சொன்ன அரக்கன் யார்? விடை கிருஷ்ணரின் மாமா கம்சன். கம்சனை வதம் செய்தவர் யார்? விடை கிருஷ்ணர். எதிரியுடன் போரிடும்போது தனது படைக்கு முன்பு ஸ்ரீ கிருஷ்ணரின் உருவத்தை நிறுத்தியிருந்த இந்திய மன்னர் யார்? விடை போரஸ் என்ற புருஷோத்தமன். மருத்துவ தொழிலை தொடங்குபவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்ட பிறகே தொடங்க வேண்டும் என கூறியிருப்பவர் யார்? விடை சாணக்கியர். கிருஷ்ணரின் நட்சத்திரம் எது? விடை ரோஹிணி நட்சத்திரம். சாந்திபதி முனிவருக்கு குரு தட்சணையாக கிருஷ்ணர் கொடுத்தது என்ன? விடை வெகு காலத்திற்கு முன்பு கடலில் விழுந்த குருவின் மகனை உயிருடன் மீட்டுக் கொடுத்தார். கண்ணன் என்றால் என்ன? முகுந்தா என்றால் என்ன? விடை கண் போல காப்பவன் கண்ணன், வாழ்வதற்கு இடமளித்து முக்தி அளிப்பவன் முகுந்தா. பகவான் கிருஷ்ணரின் தந்தை யார்?
விடை வாசுதேவர். பகவான் கிருஷ்ணருக்கு பிடித்த இசைக்கருவி எது? விடை புல்லாங்குழல். இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.